இன்றைய நாள் மே 19ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம், வைகாசி மாதம் 5ஆம் திருநாள், திருவோண நட்சத்திரம், மகர ராசி, சஷ்டி திதி, தேய்பிறை, மிதுன ராசியில் மிதுன லக்னம், திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிலவு காலையிலே கொஞ்சோண்டு தயிர்ல சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கண்டிப்பாக கொடுக்கும். ரொம்ப முக்கியமானதே பார்த்தீங்கன்னா இந்த நாள் வந்து தேய்பிறை சஷ்டி. அது இன்றைய நாள் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது, முருகப்பெருமானை மனதார வணங்குவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பல பேருக்கு இன்றைய நாள் வந்து குழந்தை பிராப்தத்திலிருந்து சந்தோஷத்திலிருந்து எல்லா விதமான ஏற்றங்களும் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் நிறைய வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாளாக இருக்கப்படுது அப்படின்னு சொன்னோம்னா, அது இன்றைய நாள் வந்து பயணங்கள், சில செலவுகள், ஒரு சில பேருக்கு என்ன சொல்றது, மற்றவங்களுக்கு உதவுறதுனால ஏற்படக்கூடிய ஒரு பெரிய ஒற்றி மன சந்தோஷம் யாருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, அதுல முதல் ராசி லக்னமாக மீன ராசி நண்பர்களுக்கு, மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, விருச்சிக ராசி நண்பர்களுக்கு, அதே மாதிரி கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகவும் யோகமான நாளாக இருக்கப்படுது. மற்ற அத்தனை பேருக்குமே இந்த நாள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த நாள் வண்டி வாகனங்கள்ல கவனமா இருக்கணும். பெரியவங்க, அதுவும் மூத்த பெண்களிடம் ரொம்ப கவனமா இருக்கணும். அவசியமில்லாத டென்ஷன், ப்ரெஷர் இதெல்லாம் கண்டிப்பா வரும். பிரயாணங்கள், இடமாற்றங்கள் வேகமாக செய்யக்கூடிய எந்த விஷயத்திலையுமே இந்த நாள் வந்து கவனமா இருக்கக்கூடிய நாள்.